இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் ஊக்கமூட்டும் தேவதைகளாய் மாற அழைக்கப்படுகிறோம். ஆம், இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எலியாவை பார்க்கிறோம். தனக்கு பின்தொடர்கிற மிகப்பெரிய பேராபத்தை பார்த்து அச்சப்படுகிறார். தான் எதிர்கொண்டிருக்கிற பாலைவன பயணம் சோர்வாய் களைப்பாயிருக்கிறது. அடைய வேண்டிய இலக்கு ஓரேபு மலை வெகு தூரமாயிருக்கிறது. ஊக்கம் தேவை. ஆனால் இங்கு சோர்ந்து போய் சுருண்டு விழுகிற எலியாவை பார்க்கிறோம். சுருண்டு விழுந்து கிடக்கிற இந்த எலியாவை வானக தூதர், சொல்ல போனால் தேவதை என்று வைத்துக் கொள்வோமே, தேவதை வந்து உற்சாகமூட்டி அவருக்கு உணவளித்து வழி அனுப்புகிறார். நாற்பது நாள் இரவும் பகலும் நடப்பதற்கான உற்சாகம் அவருக்கு தரப்படுகிறது. எத்தனை பேர் நம்மிலே சோர்ந்து போய் வாழ்க்கை பயணத்திலே இன்னும் முன்னேற முடியாமல் நகர முடியாமல் சுருண்டு விழுந்து கிடக்கிறோம். ஐயோ, மலை போல இருக்கிறதே லட்சியம் என்று மலைத்து மலைத்து சுருண்டு கிடந்து கொண்டே இருக்கிறோம். யோசிப்போமே. இன்றைக்கு நம்முடைய தமிழக சூழலை நினைத்து அதனோடு இந்த இறைவார்த்தை பகுதியை பொருத்தி பார்ப்போம். சுருண்டு விழுந்து கிடக்கிற தமிழக மக்கள். இன்றைய நாட்களிலே அதிகப்படியாக நாம் பார்க்கிற செய்திகள் எல்லாம் மதுக்கடைகளுக்கு எதிரான கோஷங்களும் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று சொல்லிய போராட்டங்களும் இருக்கின்றன. சசி பெருமாளின் தியாகம், அதைத் தொடர்ந்து மாணவர்களின் மிகப்பெரிய ஒரு எழுச்சி, கட்சிகள் தாங்களும் போராடுகிறோம் என்று சொல்லி முன்வந்து மக்களுக்கு முன்னே நல்லவர்களாக காட்டிக்கொள்கிற சூழலை பயன்படுத்துகிற நிலை, இப்படி பலர் இருந்தாலும் உண்மையிலேயே சமூக அக்கறைக்காக போராடுகிற ஒரு சிறு குழுவும் இருக்கத்தான் செய்கிறது. ஆம், சுருண்டு விழுந்து கிடக்கிற தமிழக குடிமக்களை உற்சாகப்படுத்தி உன் இலக்கு, உன் பயணம், உன்னுடைய லட்சியம் இதோ அங்கிருக்கிறது, மதுவிலேயே சுருண்டு விழுந்து கிடக்காதே என்று சொல்லுகிறதாய் இன்றைய சூழல் அமைகிறது. வாசகத்தோடு பொருத்தி பார்க்கிற பொழுது என்னதான் அரசு கண்டுகொள்ளாமலே இருந்தாலும் மக்கள் மதுவுக்குரிய ஒரு எதிர்ப்புணர்வை காட்டிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அந்த எதிர்ப்புணர்வு இன்னும் கொஞ்சம் வலுக்க வலுக்க மது அரசாங்கம் இலவசமாய் கொடுத்தாலும் அதனை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்புணர்வாய் மாறுகிற நிலைமையும் வருவதற்கு வாய்ப்புண்டு என்று நம்பிக்கையோடு உற்சாகப்படுத்துகிற தேவதைகளாய் நாம் மாறுவோம்.
மது வேண்டாம், சுருண்டு விழ வைக்கிற, உன்னை சோர்ந்து போக வைக்கிற மது வேண்டாம். வாழ்க்கை பயணத்திலே தொடர்ந்து நடக்க வைக்கிற ஊக்கமூட்டுகிற வார்த்தைகள், அடுத்தவரை இன்னும் அதிகமாய் உந்தி தள்ளுகிற நல்ல வார்த்தைகள், அவர்களை உற்சாகப்படுத்துகிற நல்ல செய்கைகள், இன்னும் நல்ல செயல்களை கூட்டு முயற்சியாய் செய்கிற அருமையான முயற்சிகள் என்று நாம் ஊக்கத்தின் பாதையிலே, நல்ல பாதையிலே மக்களை இழுத்துச் செல்கிற ஊக்கமூட்டுகிற தேவதைகளாய் மாறுவோமே. இந்த ஊக்கமூட்டுதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுவது நற்கருணை. நற்கருணை ஆண்டவர் நம்மிலேயே வந்து நம்மை தன்னுடையவராய் மாற்றி வாழ வைக்கிறார் என்று இறையியல் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது எலியாவுக்கு தரப்பட்ட உணவும் சரி, நற்செய்தியில் வாக்களிக்கப்படுகிற நற்கருணையும் சரி, ஊக்கமூட்டுகிற உணவுகளாய் அமைகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே இன்னும் சாதிக்க வேண்டியது பலவிருக்கிறது, சுருண்டு போய் விழாதே என்று சொல்லி ஊக்கமூட்டுகிற உணவுகளாய் நாமும் இந்த ஊக்கமூட்டுகிற உணவை அருந்த அடுத்தவருக்கு ஊக்கத்தை தருகிற தேவதைகளாய் மாற இன்றைய நாள், இன்றைய செய்திகள் அழைப்பு விடுக்கின்றன. சோர்ந்து போய் சுருண்டு விழுந்து விடாமல் இன்னும் நடக்க வேண்டிய பாதை நீளம் தூரம், வாருங்கள் செல்வோம் என்று கரம் கோர்த்து நடக்க ஊக்கமூட்டி அழைத்துச் செல்ல நம் ஒவ்வொருவருக்கும் கடமை உண்டு என்கிறார் இறைவன். இந்த காணொளியை பாருங்கள். தாங்கி பிடிக்கிற தந்தையாய் எப்படியாவது இலக்கை அடைந்து விடலாம் வா என்று சொல்லுகிற ஒரு தந்தையை பாருங்கள்.
When I am down and oh my soul so weary, when troubles come and my heart burdened be, then I am still and wait here in the silence until you come and sit a while with me.
You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders.
இப்படி வாழ்க்கை லட்சியத்திலே எத்தனையோ பேர் ஏதேதோ காரணங்களாலே விழுந்து கிடக்கிறார்கள், சுருண்டு போயிருக்கிறார்கள், சோர்ந்து போயிருக்கிறார்கள், பலவிதமான அடிமைத்தனங்களிலே கிடக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் ஊக்கமூட்டுகிற தேவதைகளாய் மாற வேண்டாமா? நாமும் அந்த லட்சிய பாதையை நோக்கி தோளோடு சொல் தோள் சேர்த்து அழைத்துச் செல்ல வேண்டாமா? இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.